வாங்க, தீபத்துக்கு கார்த்திகை தீபத்துக்கு நம்ம வந்து விளக்கு போடுறோம்ல, அதுக்கு திரி வந்து நம்ம பஞ்சு எடுத்திருக்கேன். இதில் வந்து ப திரி போடலாங்க. இந்த காற்றுக்கு வந்து ரொம்ப நம்ம அணையாத இருக்கும். அதனால இந்த பஞ்சு எப்படி திரி போடுறதுன்னு பார்ப்போம். காட்டன் பஞ்சு இருந்தால் கூட எடுத்துக்கோங்க, இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். என்கிட்ட இந்த பஞ்சு தான் இருக்குது. மெடிக்கல் ஷாப்பில் கிடைக்கிற பஞ்சு தான் இருக்குது. இதை வந்து நல்லா எடுத்து நம்ம தண்ணி தொட்டுக்கலாங்க. ஒரு ஒரு சைடாக எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு பாருங்கள், கையில் தண்ணி தொட்டு இப்படி திரிச்சிக்கலாம். நல்லா மெலிசாக திரிச்சிக்கலாம். அதே மாதிரி இந்த பக்கமும் கொஞ்சம் திரிச்சிப்போம். ரெண்டும் இப்படி ஒன்றா சேர்த்து நல்லா கொஞ்சம் தண்ணி தொட்டு தொட்டு இதை ஜாயின் பண்ணி நல்லா பெருசாக திரிச்சிக்கலாம். பாருங்க, இப்படி கூட ஜாயின் பண்ணி தண்ணி தொட்டுடும். நல்லா இப்படி திரித்து எடுத்துடுவோம். நல்லா கரெக்டாக நம்மளுக்கு இந்த ரவுண்டில் க்ளீனாக வந்துடும். இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்துப்போம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா தடியாக பண்ணிக்கலாம். பாருங்கள், ஒவ்வொரு திரியும் இந்த மாதிரி திரித்து வச்சிடலாம். பஞ்சில் நல்லா முனை வந்து கூராக இருக்கிற மாதிரி திரிச்சிக்கலாங்க. ஒன்று ஒன்றும் உயரமாக இருந்தால் ஏற்றுறதுக்கு க்ளீனாக இருக்கும். இந்த மாதிரி ஏற்றி வச்சிடுவோம். விளக்கு பாருங்கள், நல்லா ஊற வச்சு தொடச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். மஞ்சள் வந்து நல்லா கரைச்சி வச்சுட்டு பட்ஸ் எடுத்துருக்கேன் பாருங்கள். இதில் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே வச்சிடலாம். குங்குமம் வச்சு வச்சிடலாம். இந்த மாதிரி குங்குமம் வச்சு மஞ்சள் குங்குமம் வச்சு பாருங்கள், ஒரு ஒரு திரியாக அப்படியே வச்சிடலாம். நல்லா அழுத்தி வச்சிட்டோம்னா அப்படியே கரெக்டாக நின்றுடும். பாருங்கள், இன்றைக்கி தீபம் இன்றைக்கி பிரதோஷம் வர்றதுனால நம்ம இந்த மாதிரி பித்தளை தட்டு நல்லா வந்து பொட்டெல்லாம் வச்சு ரெடியாக வச்சுப்போம். நல்லா எல்லாமே நடுவில் வந்து பச்சரிசி போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா ரவுண்ட் பண்ணி வச்சுட்டு ஒரு இலை நல்லா வச்சு இந்த விளக்கு அது மேலே வச்சிடலாம். இந்த மாதிரி விளக்கு ஏற்றணும் பிரதோஷத்துக்காக. நார்மல் டைம்னால் அது மாதிரி ஏற்றலாம். இன்றைக்கி வந்து பிரதோஷம் எக்ஸ்ட்ரா வர்றதுனால இன்றைக்கி வந்து பச்சரிசி போட்டு விளக்கு ஏற்றுனா ரொம்ப நல்லதுங்க. அதனால் இந்த மாதிரி பச்சரிசி போட்டு ஏற்றலாம். நல்லா கார்த்திகை தீபத்துக்கும் பிரதோஷத்துக்கும் விளக்கு ரெடி ஆகிடுது. இப்போ ஒரு ஒரு விளக்கா நம்ம இருபத்தி ஏழு விளக்கு கரெக்டாக ஏற்றிக்கலாங்க. அதுக்கப்புறம் மேலே எக்ஸ்ட்ரா ஏற்றணுன்னா அது உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி ஏற்றிக்கோங்க. இரு ஃபஸ்ட்டு வந்து இருபத்தி ஏழு ஸ்டார்டிங் தொடங்கிக்கலாம்.